கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாறு அருகே மறுமணம் செய்ய மறுத்த பெண் மீது ஒருவர் ஆசிட் வீசி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ரமேஷிடம் கேட்கலாம். ரமேஷ், ஆசிட் தாக்குதலுக்கு ஆளானவர் யார்? தாக்குதல் நடத்திய நபர் பற்றிய தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ராஜலட்சுமி. கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாறு ஏற்றக்கோடு பகுதியை சேர்ந்தவர் மணிகண்டன். மணிகண்டன் கடந்த 9 ஆண்டுகளுக்கு முன்பு வெளிநாட்டிலிருந்து வேலை பார்க்கும் பொழுது அவர் அங்கிருந்து இறந்தார். அவரது மனைவி கிரிஜா தற்பொழுது 2 பிள்ளைகளுடன் ஏற்றக்கோடு பகுதியிலே வசித்து வருகிறார். ஆனால் சமீப காலமாக இவரது வீட்டின் அருகே உள்ள ஒரு கூலி தொழிலாளி ஜான்ரோஸ் என்பவர் தொடர்ந்து மணிகண்டன் இறந்த பிறகு அவரது மனைவி கிரிஜாவை மறுமணம் செய்ய வலியுறுத்தி வந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு அவர் திருவட்டார் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரும் தற்பொழுது ஏற்கனவே கொடுத்த புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணை நடத்தி வழக்கு பதிவு செய்துள்ளனர். ஆனால் இருந்தாலும் ஜான்ரோஸ் என்பவர் தொடர்ந்து கிரிஜாவை வந்து மறுமணம் செய்ய வலியுறுத்தி வந்த நிலையில் ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த நிலையிலே தற்பொழுது கிரிஜா மீது ஆசிட்டை வீசியுள்ளார். ஆனால் தற்பொழுது படுகாயமடைந்த கிரிஜா தற்பொழுது கன்னியாகுமரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் ஜான்ரோஸும் தற்பொழுது தற்கொலை முயற்சிக்காக விஷத்தை அருந்தியுள்ளார். அவர் மார்த்தாண்டத்தில் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஆனால் இது தற்கொலை என்பது ஒரு முயற்சி எடுத்துள்ளார். ஆனால் இருவரும் தற்பொழுது ஒரு சீரியஸான ஒரு நிலைமையில் தான் தற்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். திருவட்டாறு போலீசார் தற்பொழுது விசாரணை நடத்தி வருகின்றனர். ராஜலட்சுமி.